இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் ஆண்களை விட பெண்களுக்கு மாரடைப்பிலிருந்து உயிர் பிழைப்பது சிரமமாக இருப்பதாக ஒரு புதிய ஆய்வு தெரிவிப்பு. சூரிச்சின் புலாச்சில் பகுதியில் உள்ள வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தை ஒட்டி நான்கு சிறார்கள் கைது. சமீபத்திய வாரங்களில் குடியிருப்பு மற்றும் வணிக கட்டிடங்களில் கொள்ளையடித்த இருபத்தைந்து பேர் போலீசாரால் கைது. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கை சென்ற தமிழர் ஒருவரிடம் லஞ்சம் கோரிய கட்டுநாயக்க விமான நிலையத்தின் குடிவரவு அதிகாரி. சுவிஸ் கடவுச்சீட்டு இல்லாத நலன்புரி உதவி பெறுநர்களுக்கு சட்ட ஆலோசனை வழங்குவதற்காக சூரிச் நகரம் மூன்று ஆண்டுகளுக்கான பைலட் திட்டம் அறிமுகம். பெர்னில் உள்ள கோர்ன்ஹாஸ் பாலத்தில் பிப்ரவரி பதினேழு முதல் நவம்பர் நடுப்பகுதி வரை மறுசீரமைப்பு பணிகள் காரணமாக போக்குவரத்து முடக்கம். தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் ஆண்களை விட பெண்களுக்கு மாரடைப்பிலிருந்து உயிர் பிழைப்பது சிரமமாக இருப்பதாக ஒரு புதிய ஆய்வு தெரிவிக்கிறது. பாசல் பல்கலைக்கழகம் மற்றும் பாசல் மருத்துவமனை பல்கலைக்கழகம் இணைந்து நடத்திய இந்த ஆய்வில் இரண்டாயிரத்து எட்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு வரை சுவிட்சர்லாந்தில் மாரடைப்பு ஏற்பட்ட சுமார் நாற்பத்தி இரண்டாயிரம் நோயாளிகளின் தரவுகள் பகுப்பாய்வு செய்யப்பட்டுள்ளது. ஆய்வில் மாரடைப்புக்கு உள்ளாகி உயிர் பிழைத்த பெண்கள் எண்ணிக்கை குறைவாக இருப்பதாகவும் ஆண்களை விட பெண்கள் இறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. ஆய்வு முடிவுகள் மூலம் மாரடைப்புக்குப் பிறகு நாற்பத்தி இரண்டு சதவீதம் பெண்கள் இறந்துள்ளதாகவும் அதே நேரத்தில் முப்பத்தி ஆறு சதவீதம் ஆண்கள் மட்டுமே உயிரிழந்துள்ளதாகவும் தெரியவந்தது. மேலும் இந்த வேறுபாட்டிற்கு பல்வேறு காரணங்கள் இருப்பதாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். உயிரியல் காரணிகள், சமூக தாக்கங்கள், மருத்துவ நடவடிக்கைகளில் உள்ள நுணுக்கமான சார்புகள் போன்றவை பெண்கள் மாரடைப்பிலிருந்து உயிர் பிழைப்பது சிரமமாக இருப்பதற்கு முக்கிய காரணிகளாக பார்க்கப்படுகின்றன. சூரிச் கண்டோனல் போலீசார் புலாச்சில் உள்ள வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தை ஒட்டி நான்கு சிறார்களை கைது செய்துள்ளனர். இந்த இளம் வயது சந்தேக நபர்கள் அந்த கட்டிடத்தில் தீ வைத்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். அவர்கள் பதினான்கு முதல் பதினாறு வயதுடைய இரு சுவிஸ் நாட்டைச் சேர்ந்தவர்களும் மற்ற இருவர் இத்தாலியராகவும் ஜெர்மனியராகவும் உள்ளனர். தீ விபத்து கடந்த ஜனவரி பத்தாம் தேதி ரயில் நிலையத்திற்கு அருகிலுள்ள ஒரு கட்டிடத்தில் நிகழ்ந்தது. அதிர்ஷ்டவசமாக இதில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இருப்பினும் கடுமையான புகை காரணமாக அலர்ட் சுவிஸ் செயலி மூலம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை அனுப்பப்பட்டது. இந்த விபத்தால் சுமார் ஒரு லட்சம் சுவிஸ் பிராங்குகளுக்கு மேல் பொருள் சேதம் ஏற்பட்டதாக மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. தற்போது இளைஞர் வழக்கறிஞர் அலுவலகம் இந்த வழக்கை கையாளுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
சமீபத்திய வாரங்களில் குடியிருப்பு மற்றும் வணிக கட்டிடங்களில் நுழைந்து திருடிய மற்றும் கார்களில் இருந்து பொருட்களை கொள்ளையடித்த இருபத்தைந்து பேரை சூக் போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சந்தேக நபர்கள் ஏழு வெவ்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் என்று சட்ட அமலாக்க அதிகாரிகள் தெரிவித்தனர். அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் ஜனவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை இந்த கைதுகள் நடந்தன. ஐந்து வழக்குகளில் உடனடி மனித வேட்டை மூலம் குற்றவாளிகள் அடையாளம் காணப்பட்டனர். விசாரணையின் போது போலீஸ் நாய்கள் ஏழு முறை உதவியதாகவும் போலீஸ் ட்ரோன்கள் அடிக்கடி பயன்படுத்தப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். மற்ற வழக்குகளில் கைரேகைகள், டிஎன்ஏ தடயங்கள் மற்றும் விரிவான விசாரணைகள் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க உதவியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக ஒரு வழக்கில் குற்றவாளியின் இருப்பிடத்தை கண்டறிய ஜிபிஎஸ் டிராக்டர் பயன்படுத்தப்பட்டது. இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் Algeria, Morocco, Switzerland, Italy, Lithuania, Portugal மற்றும் ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளைச் சேர்ந்தவர்கள் என்று அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் இருந்து இருபத்தைந்து வருடங்களுக்கு பின்னர் இலங்கை சென்ற தமிழர் ஒருவரிடம் லஞ்சம் கோரிய கட்டுநாயக்க விமான நிலையத்தின் குடிவரவு அதிகாரி ஒருவர் பணிநீக்கம் செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் திகதி விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் உள்ள அதிகாரிகள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்குப் பிறகு சுவிஸில் இருந்து நாடு திரும்பிய இலங்கையர் ஒருவரிடம் இருந்து இரண்டு மதுபான போத்தல்களையும் பணத்தையும் லஞ்சமாக பெற்றுள்ளனர். இந்நிலையில் குறித்த நபர் மீண்டும் இலங்கையை விட்டு வெளியேறும் போது இரண்டு மதுபான போத்தல்களையும் சாக்லேட் பார்சலையும் லஞ்சமாக பெற்றுள்ளனர். அதன்பின் பாதிக்கப்பட்ட சுவிஸ் நபர் மேற்கொண்ட முறைப்பாட்டுக்கு அமைய நடத்தப்பட்ட விசாரணையில் அவை ஆதாரங்களுடன் உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து அந்த செயலில் ஈடுபட்ட ஒரு அதிகாரிக்கு தற்போது உடனமுலுக்கு வரும் வகையில் இடம் மாற்றம் வழங்கப்பட்டதுடன் மற்ற அதிகாரி குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. சுவிஸ் கடவுச்சீட்டு இல்லாத நலன்புரி உதவி பெறுநர்களுக்கு சட்ட ஆலோசனை வழங்குவதற்காக சூரிச் நகரம் மூன்று ஆண்டுகளுக்கான பைலட் திட்டம் மூலம் மூன்று லட்சத்தி இருபதாயிரம் சுவிஸ் பிராங்குகளை ஒதுக்கியுள்ளது. சூரிச்சின் சமூகத்துறை இதை முக்கியமான நடவடிக்கையாக கருதுகிறது. ஏனெனில் குடியிருப்பு அனுமதி இல்லாதவர்களுக்கும் குடிவரவு பிரச்சினைகள் உள்ளவர்களுக்கும் சிக்கல்களை எதிர்கொள்ள உதவியாக இருக்கும் என்றும், அத்துடன் இந்த சட்ட உதவி குடிவரவு பிரச்சினைகளுக்கு தீர்வாக அமையும், குறிப்பாக சமூக நல உதவியை பெறுகிறவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும் என சூரிச்சின் சமூகத்துறை குறிப்பிட்டுள்ளது. பெர்னில் உள்ள கோர்ன்ஹாஸ் பாலத்தில் பிப்ரவரி பதினேழு முதல் நவம்பர் நடுப்பகுதி வரை முக்கிய மறுசீரமைப்பு பணிகள் நடைபெறும். இதன் காரணமாக கார்கள் மற்றும் பேருந்துகளுக்கு முடக்கப்படும். ஆனால் பாதசாரிகள் பாலத்தை பயன்படுத்த முடியும். மேலும் கட்டுமான பணிகள் அதிக சத்தம் ஏற்படுத்தலாம். அத்துடன் வாகனங்கள் லோரெயின் மற்றும் நைடெக் பாலங்களுக்கு திருப்பிவிடப்படும். மேலும் பேர்ன் நிலையத்திற்கும் விக்டோரியா பிளாட்ஸுக்கும் இடையே மாற்று பேருந்து சேவை செயல்படும். வரி ஒன்பதில் டிராம்கள் வழக்கம் போல் இயங்கினாலும் வரி பத்தில் உள்ள பேருந்துகள் மாற்றுப்பாதையில் செல்லும்.
பணிகள் நிறைவு செய்யப்படும் வரை பாலத்தின் அடிப்படை அமைப்பு புதுப்பிக்கப்படும், டிராம் தடங்கள் மற்றும் மின் கம்பிகள் மாற்றப்படும், மேலும் விளக்குகள் எல் இ டி முறைமைக்கு மாற்றப்படும். இந்த முக்கிய பணிகள் நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை தொடரும். அதன் பிறகு இறுதி வேலைகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பிப்ரவரி வரை செய்யப்படும். பாலத்தின் முழுமையான பாதுகாப்பு பணிகள் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டுக்குள் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.